ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா குறில் நெடில் வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நோட் பென் எடுத்துக்கோங்க, வீடியோ பார்க்க பார்க்க எழுதிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட் ஒன் தூ. தூனா உன். தூ அப்படின்னா தூய்மை. நோ அப்படின்னா நோய். நோ அப்படின்னா வறுமை. செய் அப்படின்னா வயல். சேய்னா குழந்தை. தொடு தொடுதல். தோடு அப்படின்னா அணிகலன். கொடி அப்படின்னா தாவரம். கோடினா பணம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மடு. மடுனா பள்ளம், பொய்கை, நீர்நிலை அப்படின்னு மூணு வருது. மாடுனா விலங்குன்னு தெரியும். மாடுனா செல்வத்தையும் குறிக்கும், எருது. சுடுனா சுடுதல். சூடுனா தீக்காயம். பொலினா அழகு, பொலிவாக இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல அந்த பொலி, அழகு. போலினா சாயல். சாயல்னா என்னென்னா பொய்யா சொல்கிறது, அந்த தோற்றம் பொய், போலி தோற்றம்னு சொல்லுவாங்கள்ல அது. பெரு. பெருனா பெரிய. பேருனா பெயர். கல். கல்லுனா படி. கால்னா உடல் உறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, அது தெரியும். வெல்லம் இனிப்பு, இனிப்பு கட்டின்னு வரும். வெள்ளம் ஓடும் நீர். மனம் உள்ளம். சின்ன நா வந்துச்சுன்னா உள்ளம். மானம்னா பெரும். அடுத்ததாக வழி. வழினா காற்று. வாளினா பாத்திரம்னு தெரியும். பாத்திரம் அம்பு. மறி இரத்தல். பணம் வறுமை. பானம்னா பானகம். கண்ணுனா உறுப்புன்னு தெரியும். கான்னா காட்சி. கொடைனா ஈகை கொடுப்பது. கோடைனா வெயில் காலம். மறி அவனை மறி தடு அப்படின்னு சொல்கிறாங்களே தடுத்தல். மாறினா வேறுபடுதல். வரம்னா அருள். வாரம்னா கிழமை. கொல் அப்படின்னா எடுத்துக்கொள். கோல்னா 9 கோல். இதிலே வந்து வேறு வரும், பின்னாடி பார்ப்பீங்க. அடுத்தது வலினா துன்பம்னு தெரியும். வாலினா இந்திரன் மகன். அந்த வாளினா பாத்திரம் வரும். வலை மீன் வலை, இங்கே வலை மீன் வலைன்னு வரும், அது போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த வாழைனா இளம்பெண். கண் விழி. கான்னா பார். கிரினா மலை. கீரினா விலங்கு. சின்ன இன் மண் வந்துச்சுன்னா தலைவன். மான் விலங்கு. சிலைனா சிற்பம். சீலைனா திரை சீலை துணி அப்படின்னு சொல்லுவாங்க. பலம்னா வலிமைன்னு எல்லாருக்கும் தெரியும். பாலம் ஆற்றுப்பாலம்.
பணம் காசு. பாணம் அம்பு. தரம்னா தகுதி. தாரம்னா மனைவி. கொள் வாங்கு. அங்கே கொள்ளுனா எடுத்துக்கொள்னு வந்துச்சு, இங்கே கொள்னா வாங்கு. கோல்னா புறங்கூறுதல்னு ஒரு மீனிங் வரும், 9 கோள்கள்னு வரும். அடுத்தது சிறு சிறுமை. சீருனா சீறுதல் பாய்தல். அழினா அழித்தல். ஆழினா கடல். அருணா வெட்டுதல். ஆறுனா நதி. கனகம்னா பொன். கானகம்னா காடு. நடு நடுதல். நாடுனா விரும்பு தேசம். நசினா குறைத்தல். நாசினா மூக்கு. படலைனா மாலை. பாடலைனா மிடற்றுப்பாடல். குடம் பானைன்னு தெரியும். கூடம் தாழ்வாரம். அடுனா சமை கொள். ரெண்டு மீனிங் வருது. ஆடுனா ஒரு விலங்கு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பதம்னா குழம்பு. குழம்புக்கு இன்னொரு பேர்னா பதம். பாதம்னா காலின் அடிப்பகுதி. வசினா மழை, மாறினாலும் மழை. வாசினா மாற்று வடிவம். தடி குண்டான அதிக பருமன். தாடினா முகத்தில் வருவது. படினா அளவை. கல்னா படி, படினா அளவை. பாடி முல்லை நில ஊர்கள். அடுத்தது அப்புனா செல்லப்பெயர். ஆப்புனா கருவி. அட்டம்னா எட்டு. எட்டுனா அட்டம், அட்டம்னா எட்டு. ஆட்டம்னா விளையாட்டு. அரை இடுப்பு பாதி. ரெண்டு மீனிங் வருது. ஆரைனா ஒரு வகை மரம். அடுத்தது பார்த்திங்கன்னா அலி கோழை. ஆலினா கல். சின்ன கல் வந்துச்சுன்னா, சின்ன இல் வந்துச்சுன்னா படி. ஓகேங்களா? கம்பேர் பண்ணி படிங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். ஆள் ஆள்னா ஆளுதல் நபர். அல்லுனா நெருக்கம் கூர்மை. பரி குதிரை. பாரினா வள்ளல். விதி சட்டம். வீதினா தெரு. வீடுனா வாழுமிடம் மரவீடு. விடுனா அறிக்கை விடுதல் அப்படி சொல்கிறாங்க. அறிக்கை விடு. கலம் பாத்திரம். காலம்னா நேரம். சுழல்னா சுழலுதல். சூழல்னா சுற்றுச்சூழல். தழை இலை. தாழை மலர் வகை. கொடுனா தருதல். கோடுனா நேராக வரைகிறது. எரினா கொளுத்து. ஏரினா நீர்நிலை. எரி பெரிய ரீ வந்துச்சுன்னா தூக்கி போடு. பெரிய ரீலே ஏரி வந்துச்சுன்னா மரத்தில் ஏறி. மலைனா உயரமான இடம். மாலைனா மலர் மாலை சிறும்பொழுது. அடுத்து பார்த்திங்கன்னா சமைனா சமையல் செய். சாமைனா ஒரு வகை தானியம். வனம்னா காடு. கான் வரும், இங்கே மாற்றி போட்டிருக்கிறாங்க. காடு கான். வானம்னா விசும்பு ஆகாயம். கானுக்கு வந்து ரெண்டு சொல்லி என்ன வருதுல்ல, அந்த கான் வரும். ஓகேங்களா? அடுத்தது பாட்டுனா கானம், கானப்பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்களா, கானா பாட்டு, அது மாதிரி கானம். பட்டுனா ஒரு இழை. இவ்வளோ தான் வந்து இந்த குறில் நெடில் வேறுபாடில் இருக்கிற எல்லாத்தையும் நான் எடுத்து டைப் பண்ணி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு பின்னாடி வந்து கொஷின் வைக்கிறேன், அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கொஷினாகவும் வைக்கிறேன், ஒரு 10 கொஷின் போல் வைக்கிறேன், சும்மா ரிவிஷன் பண்ணுற மாதிரி. சரிங்களா? Thank you friends.